சத்யராஜுக்கும் ரஜினிக்குமான மோதல் எங்கே ஏற்பட்டது அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர்கிட்ட தான் கேட்டேன். அவர் வந்து ஒரு தகவல் சொன்னார். வந்து ரஜினி சாருடைய போர்ஷன் எங்கேயும் வெட்ட முடியாது, அதுதான் லீட் ரோலு, நீங்கள் வந்து தனியாக சோலோவாக நிறைய இடங்களில் வரீங்க, அது ஜம்ப் ஆகுது, அது வரைக்கும் தான் இது பண்ணிடுன்ட்டு சரி கொஞ்சம் தான் இருக்க போகுதுன்னு முழு படத்தையும் வந்து ஃபஸ்ட் காப்பி ரெடி பண்ணி போட்டு பார்க்கும்பொழுது இவருக்கு பயங்கர மனக்குறை. சர மாதிரியாக இங்கிலீஷில் அடித்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் இறக்குறாங்களா இவங்க, இவர் பாட்டுன்னு எஸ் ஓகே எஸ் அப்படின்னு சத்யராஜ் வந்து கொஞ்சம் அரைவரை இங்கிலீஷில் அப்படி பேசிகிட்டு இருக்கார். புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கார். கமலஹாசன் மட்டும்தான் ராஜ்கமல் அப்படின்னு சொல்லி நடிப்பார், மற்ற ஆர்டிஸ்ட்டை வந்து அதில் நடிக்க வைக்க மாட்டார். ஆனால் ஒரே ஒரு ஆர்டிஸ்ட்டுக்காக கதாநாயகனாக படம் எடுத்த படம் வந்து கடமை கண்ணி கட்டுப்பாடு, அது சத்யராஜுக்காக. இந்த காவிரி பிரச்சனை தீரணும்னா நதிகள் எல்லாம் ஒன்றா இணைக்கணும். இந்தியாவில் நதிகள் எல்லாம் ஒன்றா இணைச்சிங்கன்னா சுவிட்சர்லாந்து மாதிரி ஒரு நாடாக இது மாறும். அப்படி நதிகளை ஒன்றாக இணைப்பதாக இருந்தால் அந்த திட்டத்துக்கு முதல் நபராக 1 கோடி ரூபாய் நான் தரேன்ட்டு அந்த கோரிக்கை மனுன்னு சொன்னால் அதை கிண்டல் பண்ணவர் தான் வந்து சத்யராஜ். சிவாஜி படத்தில் சங்கர் முடிவு பண்ணிவிட்டு சுமன் நடித்தார்ல, அந்த கேரக்டர் சத்யராஜ் முடிவாகுது. முடிவான ரஜினி கிட்ட சொல்கிறாங்க, அவர் யாராக இருந்தாலும் ஓகே அப்படின்னு, நான் எதையும் பகையெல்லாம் எதிர்பார்க்கல, அந்த மனசெல்லாம் நான் ஒன்றும் வச்சில்ல, அவர் நடிக்க வந்தால் தாராளமாக நடிக்கட்டும் அப்படின்னு ஒன்று இவர்கிட்ட போய் கேட்டப்போ டென்ஷன் ஆகி போய் கர்நாடகாவில் போய் இருக்க வேண்டியது தானே, யார் இது பண்ண, நாங்கள் போய் கர்நாடகாவில் இருந்த யார் அவன் வாட்டாள் நாகராஜா, அந்த வாட்டாள் நாகராஜனே ஒரு கோமாளி, அந்த கோமாளிக்கு இவர் வந்து ஒரு காலத்தில் அந்த பேச்சுக்கு ரசிக்கிறான் அப்படின்னு ஆரம்பித்து போயிட்டு வாங்கு வாங்கு வாங்கியிருப்பார்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா. சத்யராஜுக்கும் ரஜினிக்குமான ஒரு பனிப்போர் வந்து இருக்குது. அது பனிப்போரில் நேரடி போர் தான், அது
இன்றளவுமே அந்த போர் தொடர்ந்துகிட்டு தானே சார் இருக்கு.
தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடு எங்கன்னா, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்கி தாறுமாறாக பேசியிருப்பார் சத்யராஜ். அந்த வீடியோ நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா இருக்கும். வந்து அடி அடின்னு வெளுத்திருப்பார். நீ என்ன, நீ போய் கர்நாடகாவில் போய் இருக்க வேண்டியது தானே, யார் இது பண்ண, நாங்கள் போய் கர்நாடகாவில் இருந்த யார் அவன் வாட்டாள் நாகராஜா, அந்த வாட்டாள் நாகராஜனே ஒரு கோமாளி, அந்த கோமாளிக்கு இவர் வந்து ஒரு காலத்தில் அந்த பேச்சுக்கு ரசிக்கிறான் அப்படின்னு ஆரம்பித்து போயிட்டு வாங்கு வாங்கு வாங்கியிருப்பார். சத்யராஜுக்கும் ரஜினிக்குமான மோதல் எங்கே ஏற்பட்டது அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர்கிட்ட தான் கேட்டேன். அவர் வந்து ஒரு தகவல் சொன்னார், வந்து அப்போவே ஆரம்பிச்சிருச்சுங்க அப்படின்னு. ஏன்னா 80 காலகட்டங்களில் சத்யராஜ் வளர்ந்துக்கிட்டு வராரு, என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏறக்குறைய வில்லனாக வந்துட்டார். ரஜினி கமலும் வந்து ஸ்டாராக வந்துட்டாங்க. வந்து ரஜினி சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார், அவர் வந்து ஆஸ்கார் நாயகன் ஆகிட்டார். இப்படி இருந்துட்டு மிஸ்டர் பாரத் படம் அது எல்லாருக்குமே தெரியும், சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஏவிஎம்முடைய தயாரிப்பு.
ரஜினிக்கு வில்லன் சத்யராஜ்னு ஏவிஎம் தான் முடிவு பண்ணுறாங்க. சத்யராஜ் அலறாரு, சார் அவர் வயசுன்னா என் வயசுன்னா என்ன சார் அப்படின்னு. இல்லைங்க, இந்த படத்தில் நடிங்க, கண்டிப்பாக நடித்த பிறகு உங்களுக்கு ஏவிஎம்மில் கதாநாயகனை நாங்களே ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு வந்து. அது கூட ஒரு படம் வந்து எம்ஜிஆர் டைட்டிலில் ஒரு படம் வந்தது, படம் பேர் மறந்துட்டேன் நான். அப்படின்னா சரி, ஏவிஎம் பெரிய நிறுவனம், பேனரில் நடித்தாது போதுன்னு கொஞ்சம் வேண்டா வெறுப்பாக தான் நடிக்கிறார். வந்து ஒரு அப்பா கேரக்டரில் வயதானவராக நடிப்பார். அந்த கதை மிஸ்டர் பாரத்தோட கதை என்னன்னு தெரியும். இவங்க அம்மாவை ஏமாற்றிட்டு சின்ன வயசுலேயே வந்துடுவார். அவர் வந்து ரிவெஞ்ச் எடுப்பார். வந்து ஒரு பெரிய பில்டரை வந்து அவருடைய சாம்ராஜ்யத்தை சரிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷனாக வந்து இவர் மேலே உயர போவார். அவ்வளோதான் வந்து ஒரு ஹிந்தி படத்தையோட இதுதான். படம் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடிச்சோன்னா இப்போ மாதிரி நம்ம வந்து மானிட்டரில் பார்க்குற வசதிலாம் கிடையாது உங்களுக்கு. ஃபிலிமில் என்ன பண்ணுவாங்க, எடுத்தது வரைக்கும் அது 12,000 அடி 13,000 எடுத்தது வரைக்கும் ப்ராசஸிங் பண்ணி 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 போட்டு போட்டு பார்ப்பாங்க. இதை ஒட்டு மொத்தமாக எடுத்து முடிச்சுட்டு எடிட்டிங் பண்ணி போட்டு பார்க்கும்போது வந்து லென்த்தாக போகுது படம். எங்கேயாவது கத்திரி வைக்கணும்னு பெரும்பாலும் கத்திரிக்கு எங்கே வைப்பாங்கன்னா இந்த நகைச்சுவை காட்சிகள் தான் வைப்பாங்க. அதில் கவுண்டமணி பண்ணியிருப்பார், கவுண்டமணியும் விஜயும் பண்ணியிருப்பாங்க. அப்போ கவுண்டமணி விஜய் சம்மந்தப்பட்ட காட்சிகளை எங்கேயும் நறுக்க முடியாது. அது உள்ள ரஜினி வராரு, அது ஒரு முக்கியமான காட்சி. தேட்டரில் வந்து அவ்வளோவா இருக்காது அது. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து தனி சோலோவாக சத்யராஜ் காட்சிகளில் தான் கை வைக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி அதை வந்து வெட்ட சொல்கிறாரு. வெட்ட சொன்னோன்னே இவருக்கு சத்யராஜுக்கு தகவல் போது அங்கே யூனிட்லேருந்து யாரோ சொல்கிறாங்க. சொன்னால் எஸ்பிஎம் கிட்டே போய் சொல்கிறார், சார் என்ன சார் இது மாதிரி நான் வந்து அப்பா நடிக்க சொன்ன இது விருப்பப்பட்டதே வந்து பெரிய விஷயம், அதை தாண்டி இப்படியெல்லாம் வந்து இது பண்ணுறீங்களா? இல்லை இல்லை சத்யராஜ், அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்காதையா, ரஜினி சாருடைய போர்ஷன் எங்கேயும் வெட்ட முடியாது, அதுதான் லீட் ரோலு, நீங்கள் வந்து தனியாக சோலோவாக நிறைய இடங்களில் வரீங்க, அது ஜம்ப் ஆகுது, அது வரைக்கும் தான் இது பண்ணிடுன்ட்டு சரி கொஞ்சம் தான் இருக்க போதுன்னு முழு படத்தையும் வந்து ஃபஸ்ட் காப்பி ரெடி பண்ணி போட்டு பார்க்கும்பொழுது இவருக்கு பயங்கர மனக்குறை. அதையும் தாண்டி பெரிய ஸ்கோர் பண்ணியிருப்பார். அப்போ வந்து பக்கத்தில் யூனிட்டில் இருந்தவங்களாம் வந்து இவரை வந்து உசுப்பி விட்டு இதுக்கெல்லாம் காரணம் ரஜினி தான், ரஜினி தான் வந்து ரஜினியை விட நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர்கிட்ட சொல்லி, டைரக்டர் அவர் ஃபேவராக தான் நடப்பார் எஸ்பிஎம், அதனால் கத்திரி போட வச்சது அவர் தான்ட்டு முதல் ஒரு விதையை வந்து விதைக்கிறாங்க. அதன் பிறகு அப்படியே தொடருது, நடிக்கிறாங்க. இதில் உச்சகட்டமாக வந்து எங்கே இதுவாகிறாரு அப்படின்னா அந்த மூத்த பத்திரிகையாளர் சொன்ன தகவல் தான் இது வந்து தம்பிக்கு அந்த ஒரு படம் சொல்லியிருப்பீங்க, அதுதான் இந்த பாம்பு சீன் முதல் முதல்ல கொண்டு வந்தது அந்த படத்தில் தான் ரஜினி. அது தொடர்ந்து பாம்பு சென்டிமெண்ட் வரும். ஒரு புத்தகம் ஒரு இதில் படிச்சுட்டு இருப்பார், மெதுவாக தலையை எட்டி பார்க்கிறான், மெல்ல ஊர்ந்து வருகிறான் அப்படின்னு தேட்டரில் வந்து கிளாப்ஸ் அள்ளி தெரிக்கும் வந்து அந்த அதில் சத்யராஜ் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருப்பார். இப்போ அவுட்டோர் ஷூட்டிங் நீங்கள் வந்து ரஜினி வந்து இப்போ தான் மாறியிருக்கார். அப்போ அவங்களாம் சொன்னது செட்டுக்கு உள்ளே போயிட்டார்னா ஒரு கலகலப்பான மனுஷனா அப்படி விளையாடுறது, இது பண்ணுறது, தமாஷ் பண்ணுறது, இதெல்லாம் அவரை மிஞ்சின ஆளே கிடையாது அப்படின்னு வந்து. அப்படி இருக்கும் பொழுது வந்து சத்யராஜ் வந்து யாருக்கிட்டையும் அதிகமாக பேசவே மாட்டாராம். அவர் பாட்டுன்னு ஒரு வாரம் ஒரு சேரில் போய் உட்காந்துக்குவாராம், கூப்பிட்டவனே வந்து நடிப்பாராம். நடித்தவொடனே ஒரு பக்கம் சுலக்ஷனா உட்காந்துருவாங்க, இன்னொரு பக்கம் மாதவியும் ரஜினிகாந்தை பேசும்போது அப்போ சத்யராஜ் ப்ரொடக்ஷன் கார்லேருந்து இறங்கி அப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் ஏன் பேசவே மாட்டேன்றாரு அப்படின்னு மாதவிக்கு வந்து தமிழ் தெரியாது, இங்கிலீஷில் கேட்டோடனே அவர் பேச மாட்டார் அப்படின்னு. அவர் யார் தெரியுமா அப்படிங்கிறார் சத்யராஜ். ரஜினி இல்லை யாருன்னா, நம்ம நியூயார்க் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அவர் தான் ப்ரொஃபஸர், ஆக்டிங் ப்ரொஃபஸர்னு இதை அப்படியே நம்பிட்டு ரியலி தான் அது சும்மா வந்து பார்ட் டைமுக்காக நடிச்சிட்டு போகிறாரு. அவர் கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கோ, நிறைய இதுன்னா. இப்போ மாதவிக்கு வந்து நல்லா இங்கிலீஷ் பேச தெரியும். இந்த மாதிரி வந்து அப்ராட் அந்த உலக படங்கள் இப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக யூடியூப்லேயும் கூகுள்லேயும் இருக்குது. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம் உலக படங்கள் பார்க்குறது. அதுவும் நியூயார்க் ஃபிலிம் இன்ஸ்டியூட் தான் இன்றைக்கி நம்பர் 1. அதுதான் போயிட்டு மறுநாள் வந்தோடனே சர மாதிரியாக இங்கிலீஷில் அடித்து பிரிட்டிஷ் இங்கிலீஷில் இறக்குறாங்களா இவங்க. இவர் பாட்டுன்னு எஸ் ஓகே எஸ் அப்படின்னு சத்யராஜ் வந்து கொஞ்சம் அரைவரை இங்கிலீஷில் அப்படி பேசிகிட்டு இருக்கார் புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரஜினி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கார். சிரிச்சு கவனிக்கலையாம். அப்புறம் புரிஞ்சுக்கிட்ட சுலக்ஷனா வந்து மெதுவாக வந்து இல்லை அவர் போதுங்க ஓட்டினது அப்படின்னு. இல்லை நான் ஓட்டலை, நான் என்ன பண்ணிக்கிறீங்கன்னு. இல்லை சார் தான், ரஜினி சார் தான் சொன்னார், இவர் வந்து நியூயார்க் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ப்ரொஃபஸர் அப்படின்னு, அதனால தான் பேசணும். ஐயோ சுலக்ஷனா அவர் பக்கம் விழுந்து விழுந்து சிரிக்க இவருக்கு சின்ன ஒரு ஆரம்பத்தில் எல்லாருக்குமே இருக்கு இல்லைங்களா. இப்போ நாம் போய் புதுசாக ஒரு நிறுவனத்தில் சேர்றோம் அப்படின்போது நம்மளை யாராவது ரேக்கிங் பண்ணுற மாதிரி பண்ணால் ஒரு சின்ன மன வருத்தம் வரும். அது தமாஷா பண்ணதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதுவும் ஒரு சம்பவம், கோஇன்சிடெண்ட்டாக நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து அது வேறு விதமாக மாதிரி அப்படியே வந்து இவரை வந்து கமல் கூடாரத்துக்குள் போகிறார் சத்யராஜ். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கமல் படங்களில் இருப்பார். வந்து விக்ரம்லேருந்து காக்கி சட்டை, காக்கி சட்டையில் தான் தகடு தகடு தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் வந்து ராஜகமல் ஃபிலிம்ஸ், இன்றைக்கி ராஜகமல் ஃபிலிம்ஸில் சிவகார்த்திகேயன் தனுஷை வச்சு பண்ண போகிறாங்க, சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் 4 கதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் கமலஹாசன் மட்டும்தான் ராஜகமல் ஃபிலிம்ஸில் நடிப்பார், மற்ற ஆர்டிஸ்ட்டை வந்து அதில் நடிக்க வைக்க மாட்டார். ஆனால் ஒரே ஒரு ஆர்டிஸ்ட்டுக்காக கதாநாயகனாக படம் எடுத்த படம் வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அது சத்யராஜுக்காக. அது அப்படியே மாறிட்டார். அதிலிருந்து ரஜினி மீதான ஒரு போக்கு, ரஜினிக்கு எதிராக பேசுறது, அதில் உச்சக்கட்டமான பேச்சு அங்கேயும். அதன் பிறகு ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில் தான் வந்து டேரிங்காக பேசி அப்படியே ரஜினி ரசிகர்லாம் மாறி அதுக்கு ரஜினி எந்த ரியாக்ஷன் கொடுக்கவே இல்லை. குறிப்பாக என்னென்னா திரும்ப திரும்ப அவருடைய பேச்சில் வந்து நீ கர்நாடகாக்காரன், கன்னடத்துக்காரன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்தது. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நெய்வேலி போராட்டத்தில் எல்லாரும் வந்து உண்ணாவிரதத்துக்கு போகிறாங்க, ரஜினி வரமாட்டேன்றாரு, வரமாட்டேன் நான் அப்படின்றாரு. அப்போது ஒரு விமர்சனம் வருது, இவர் வந்து கர்நாடகாவுக்கு ஆதரவாக இது பண்ணுறாருன்னு. இல்லை வரமாட்டேன்னு சொன்னோன்னே அவருடைய வெல்விஷர்ஸ் எல்லாம் சேர்ந்து இல்லை நீங்கள் போக மாட்டேன்னு சொல்லும்போது இதுக்கு வந்து நீங்கள் கர்நாடகாவுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய சொத்துலாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் அடித்து சேதப்படுத்திடுவாங்க, அதனால் நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்குது அப்படின் பொழுது மறுநாள் விருந்தினர் மாளிகை, நம்ம கிரிக்கெட் சேப்பாக்கம் ஸ்டேடியம் பக்கத்தில் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன்னு அறிவிப்பு கொடுக்குறாரு. அப்போ வந்து ஒரு விமர்சனம் எழுது, திரையுலகில் யாருமே போக மாட்டாங்க, ரஜினி மட்டும்தான் சோலோவாக அங்கே வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறாரு, வாய்ப்பே கிடையாதுன்றாங்க. ஆனால் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் போய் உள்ளே இறங்கிடுச்சு உட்காந்து. அவ்வளோ மீடியா அப்போது. இப்போ இந்த மாதிரி இதுவும் கிடையாது, சேட்டலைட் மீடியா கிடையாது, ஒரு 2-3 இருந்தது. ஆனால் வந்து பிரிண்ட் மீடியா அது இது குவிஞ்சு போயிட்டாங்க. ரசிகர்கள் ஒரு பக்கம். அப்படியே என்ன பண்ணார், அதை முடிச்சுட்டு ஒரு கோரிக்கை மனு எடுத்துக்கிட்டு கவர்னர் போய் பார்க்க போகிறார். என்னென்னா, இந்த காவிரி பிரச்சனை தீரணும்னா நதிகள் எல்லாம் ஒன்றா இணைக்கணும். இந்தியாவில் நதிகள்லாம் ஒன்றா இணைச்சிங்கன்னா சுவிட்சர்லாந்து மாதிரி ஒரு நாடாக இது மாறும். அப்படி நதிகளை ஒன்றாக இணைப்பதாக இருந்தால் அந்த திட்டத்துக்கு முதல் நபராக 1 கோடி ரூபாய் நான் தரேன்ட்டு அந்த கோரிக்கை மனு சொன்னால் அதை கிண்டல் பண்ணவர் தான் வந்து சத்யராஜ். இப்படியா அந்த பனிப்போர், அந்த நிஜப்போர் இதெல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
அதற்கு பிறகு அவங்க திரைப்படத்தில் கூட இணைந்து நடிக்கலை. சத்யராஜில் கூட ஒரு முறை போய் கேட்கும்போது இந்த மாதிரி ரஜினி சார் படம் எது அவரை வேணா என் படத்தில் நடிக்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஏதோ
சிவாஜி படம் தான் வேறு. சிவாஜி படத்தில் சங்கர் முடிவு பண்ணிவிட்டு சுமன் நடித்தார்ல, அந்த கேரக்டர் சத்யராஜன் முடிவாகுது. முடிவான ரஜினிகிட்ட சொல்கிறாங்க, அவர் யாராக இருந்தாலும் ஓகே அப்படின்னு. நான் எதையும் பகையெல்லாம் எதிர்பார்க்கல, அந்த மனசெல்லாம் நான் ஒன்றும் வச்சில்லை, அவர் தான், அவர் நடிக்க வந்தால் தாராளமாக நடிக்கட்டும் அப்படின்னு ஒன்று இவர்கிட்ட போய் கேட்டப்போ டென்ஷன் ஆகி, அவர் வேணால் என் படத்தில் வந்தால் நடிக்க சொல்லுங்கள், நான் அவர் படத்தில் நடிக்க மாதிரி இல்லை அப்படின்னு பிறகு தான் அந்த இடத்துல சுமனை கொண்டு வந்தது. இந்த
இன்னும் அந்த கோபம் குறையவே இல்லை, அப்படியே தான் இருக்கா சார் இன்னைக்கு வரையும்?
அப்படியே தான் இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் போகும்போது கூட அப்படியே அந்த பிஆர்ஓ ஒருத்தரை அறிமுகப்படுத்தினார் சத்யராஜ் சார்கிட்ட. இவர் நல்லாவே தெரியுமே, Cheyyaru balu தானே அப்படின்ட்டு அந்த பேச்சில் ஒரு இது இருந்தது. நம்ம அவரை டார்கெட் பண்ணி எதிராக பேசணும்லாம் கிடையவே கிடையாது. உண்மையாக வந்து சத்யராஜோடைய பெரிய ரசிகன் நான் வந்து.
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.